Welcome to NSK Taste 'n Treat channel. வெங்காய சட்னியை ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்கிற சட்னி தான் இது. ஆனால் இந்த முறையில் செய்து பாருங்கள், இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயை ஹீட் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு கார மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். 2 நிமிஷம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து அதில் பூண்டு பல் 5, சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. அடுத்து அதில் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். தக்காளியை அப்படியே கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி முழுசாக சேர்த்து வதக்கும்போது சட்னிக்கு நல்ல கலர் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளியும் வதங்கிடுச்சு. இதை அப்படியே ஆற விட்டுறலாம். எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது சட்னியை தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சட்னியில் சேர்த்து சூடாக இட்லி தோசையோட பரிமாறுங்க. ஒரு முறை இந்த மாதிரி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சட்னியை ரொம்ப திக்காக தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சட்னியோட கொஞ்சம் பொடி நல்லெண்ணெய் சேர்த்து இட்லியோட பரிமாறுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.